Hello friends, welcome to Unique Kitchen. நம்ம இன்றைக்கி கோதுமை மாவு வச்சு சிப்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இப்போ கோதுமை மாவு வந்து சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ மாவு வந்து பவுலில் போட்டுக்கலாங்க. உப்பு போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. மாவு வந்து அப்படியே இருக்கட்டுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ இதை வந்து தேய்ச்சிக்கலாங்க சப்பாத்தி மாதிரி. கீழே வந்து கொஞ்சம் கோதுமை மாவு போட்டுக்கலாங்க. தேய்ச்சாச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ இதே மாதிரி எல்லா மாவும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எல்லா மாவும் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணுறக்களவாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சாச்சுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சது போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் பொரித்து எடுத்துக்கலாங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.